நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். அது உங்க ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியானது என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாசம் ஒன்னாம் தேதி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா, மேச ராசியிலிருந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது வந்து உங்க ராசியான விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீடு ரிஷப வீடு. ஏழுல குரு நின்று ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏழாம் வீட்டுக்கு குரு வந்தது அப்படின்னா இது நூறு சதவீத குரு பலம். இது விருச்சிக ராசிக்காரங்க திருமண வயதில் இருந்தீங்கன்னா இந்த வருடம் திருமணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு பூர்ண குருபலம் இருக்குது. அதனால இந்த வருடத்தை நீங்க மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நல்ல பூர்ண குருபலம் இருக்கும்போது திருமணம் பண்ணீங்க அப்படின்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான துணை கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையும் தொடங்கும் போதே நல்ல விதமாக தொடங்கும். அதனால உங்களோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணங்கள் கைகூடும். அதுவும் நல்ல விதமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம்தான். அதே மாதிரி நல்ல நட்பு வட்டாரங்கள் உருவாகும். நல்ல புதிய நண்பர்கள் ஏற்படுவாங்க. அதே மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டாளி சேர்றது வந்து நல்ல ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்க பார்ட்னர்னால முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு. கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்ட்னர் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கி முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏழாம் வீட்டுல குரு வருது எல்லா விதத்திலையுமே சாதகமான ஒரு அமைப்பு. அதுவும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதியாக குரு நின்று ஏழாம் வீட்டுக்கு வர்றது மிகப்பெரிய யோகம்தான். சரி, குரு நிக்கிற இடங்களை விட பார்க்குற இடத்துக்கு பலம் ஜாஸ்தி. அப்போ குரு உங்க ராசிக்கு எங்கெங்க பார்க்குது அப்படின்னா, உங்க ராசிக்கு பதினொன்னாம் வீட்டை கன்னி வீட்டை குரு பகவான் பார்க்குறாரு. அதனால எல்லா விதத்திலையுமே லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. மூத்த சகோதரிடத்துல நல்ல ஒரு நட்பும் நல்ல ஒரு பாசமும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்க ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு புத்துணர்ச்சி உங்ககிட்ட இருக்கும். எந்த காரியத்தை செஞ்சாலும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட செய்வீங்க. அந்த காரியத்துல வெற்றியும் அடைவீங்க. அதனால ராசியை குரு பார்க்குற மாதிரி ஒரு யோகமான ஒரு காலகட்டம் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் உங்ககிட்ட இருக்கும். அதனால உங்களுடைய காரியங்களும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். அதே மாதிரி உங்க ராசிக்கு மூணாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குறாரு. இதனால எல்லா விஷயத்திலையும் முழு முயற்சிகளை எடுப்பீங்க. அதனால உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். மூணாம் வீட்டை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. சகோதர இடத்துல நல்ல ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். இளைய சகோதர இடத்துலையும் சரி, மூத்த சகோதர சகோதரி இடத்துலையும் சரி நல்ல ஒரு ஒற்றுமைகள் ஏற்படும். அவங்கனால உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. ஆக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதத்திலையுமே நன்மைகளையும் சிறப்பையும் தரக்கூடிய ஒரு யோகமான பயிற்சியாகத்தான் இருக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. அதுலேயும் முக்கியமாக திருமணம் போன்ற விஷயங்களுக்கு இந்த குருவானது ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. இதெல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.